அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK priya. குற்ற உணர்வு ஏன் ஏற்படுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, குத்தும் உணர்வு தான் குற்ற உணர்வு. அதாவது உங்களுடைய பெற்றோர்களாக இருக்கலாம், உங்களுடைய உறவினர்களாக இருக்கலாம், உங்களுடைய பெற்ற குழந்தைகளாக இருக்கலாம். இவர்கள் வந்து ஒரு தவறு செய்கிறப்ப நீங்கள் திரும்ப திரும்ப போய் அதை குத்தி குத்தி காமிச்சுக்கிட்டே இருப்பீங்க. இது வந்து அவங்க மனசு ரொம்ப நொந்து போயிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு எதுவுமே ஒரு சில நேரங்களில் வந்து அந்த செயல்படும் திறன் குறைவாக இருக்கும் பொழுது அறிவு பற்றாக்குறைன்னு சொல்கிறோம். இது குறைவாக இருக்கும்போது நீங்கள் எவ்வளோ தடவை திரும்ப திரும்ப சொன்னாலும் அவங்கனால அந்த செயல் செய்ய முடியாது. அவங்க மனசில் அவங்க எண்ணத்தில் என்ன பதிவாக இருக்குதோ அதுதான் செய்வாங்க. இதுக்காக நீங்கள் பல முறை போராடி இருப்பீங்க, பல ஆண்டுகள் கூட இதுக்காக போராடி இருப்பீங்க. ஆனால் அவங்க செய்ய மாட்டாங்க. இந்த நேரங்களில் நீங்கள் செயல்படுறது தான் அவர்களுக்கு உங்களுக்கு எரிச்சல் ஊட்டக்கூடியதாக ஒரு செயல்கள் அவங்க செய்கிறப்ப நீங்கள் ஏன் இப்படியெல்லாம் செய்கிறேன்னு சொல்லி ஆர்கியூமெண்ட் பண்ணுவீங்க, திட்டுவீங்க, கத்துவீங்க, கோவப்படுவீங்க. ஏன் பல நாள் சாப்பாடு போடாமல் இருப்பீங்க, வீட்டை விட்டு வெளியில் போன்னு சொல்லுவீங்க, ஆர்கியூமெண்ட் பண்ணுவீங்க, அடிக்க போவீங்க, ஏன் அடிக்க கூட செஞ்சுருப்பீங்க. அப்போ இந்த மாதிரி செயல்பாடுகள் நடக்கிறப்ப உங்களுக்கு அப்போதைக்கு ஏன் இவ்வளோ சொல்லியும் இவர்கள் திருந்தவில்லை, மாறவில்லை, இது கூட தெரியாதா இத்தனை ஆண்டு காலம் வாழ்ந்துன்னு உங்களுக்கு அந்த வெறுப்பு நிலையில் நீங்கள் செய்யக்கூடிய செயல் வந்து உங்களுக்கே ஒரு சில நேரத்தில் எரிச்சல் ஊட்டும். எத்தனை தடவை தான் சொல்கிறது அப்படின்னு சொல்லி நீங்கள் அந்த செயல்பாட்டுக்காக போராடுவீங்க, பல பேர்த்துக்கிட்ட இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவீங்க. அப்போவும் உங்களுக்கு அது தீர்வு இருக்காது, அந்த எதிர்முனையில் எந்தவித மாற்றமும் வராது. அப்போ இப்படியே காலங்கள் போயிட்டுருக்கிறப்ப ஒரு குறிப்பிட்ட காலங்களுக்கு பின்னாடி உங்களுக்கு ஒரு உணர்வு வந்து நீங்கள் செயல்படுறப்ப, நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா, ஐயோ நான் இப்படியெல்லாம் செஞ்சுட்டேனே, இப்படியெல்லாம் பேசிட்டேனே, இப்படியெல்லாம் அவங்கள அடிச்சிட்டனே, இப்படியெல்லாம் கொடுமைப்படுத்தியிருக்கிறனேன்னு உங்களுக்கு ஒரு நிலை வர்றப்ப, உங்களால் ஒரு பிரச்சனை சமாளிக்க முடியாத ஒரு சூழல் வர்றப்ப இந்த பழசெல்லாம் உங்களுக்கு இழுத்துட்டு வரும். அந்த இழுத்துட்டு வர்றதான் இப்படியெல்லாம் இவங்க செய்கிறப்ப நான் இப்படி பேசுனேன், இவங்களை இப்படி அடிச்சிருக்கனே, இவங்க மனசு வேதனைப்பட்டிருக்குமல்ல, இவங்க மனசு பாதிக்குமல்ல அப்படின்னு உங்கள் மனசுக்குள்ளே ஓடும். ஆனால் நீங்கள் அது நினைக்கிறப்ப அவங்க உயிரோடையே இருந்திருக்க மாட்டாங்க, இழப்பு கூட ஏற்பட்டிருக்கலாம், இல்லை உங்களை விட்டு விலகி போயிருக்கலாம். இந்த சூழலில் உங்களுக்கு இந்த எண்ணங்கள் வர்றப்ப தான் இது உங்களுக்கு குற்ற உணர்வாக மாறுது. இது தொடர்ந்து அடுத்தடுத்த கட்டங்கள் வர்றப்ப தான் உங்களால் இந்த குற்ற உணர்வு அதிகமாகறப்ப உங்களால் இயல்பு நிலையில் இயல்பு வாழ்க்கையை வாழ முடியாது, இயல்பான முறையில் எதையுமே செய்ய முடியாது. எந்த ஒரு செயல், எந்த ஒரு பொருள், எந்த ஒரு நிலையை எங்காவது பார்த்தா கூட யாராவது அது சார்ந்த நபர்களையோ இல்லை அந்த நிலை இருக்கிறவங்களையோ அந்த ஏஜ் இருக்கிறவங்களையோ பார்த்தா கூட இப்படி தானே அவங்களையெல்லாம் பேசிட்டேன், இப்படியெல்லாம் வருத்தப்பட்டிருப்பாங்கள்ல அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ளேயே நொந்துக்குவீங்க, உங்களுக்குள்ளேயே வேதனைப்படுவீங்க.
இதோட வெளிப்பாடு தான் குற்ற உணர்வு. இந்த குற்ற உணர்வு வந்துச்சுன்னா உங்களால் இயல்பாக இருக்க முடியாது. எல்லாத்துக்கிட்டையும் எடுத்தெறிஞ்சு பேசுவீங்க, கோபமாக இருப்பீங்க. உங்கள் கூட ப்ரெசண்ட்டில் இருக்கவங்க கூட நீங்கள் நிம்மதியாக இருக்க முடியாது. இதுதான் குற்ற உணர்வு அப்படின்னு சொல்கிறோம். குற்ற உணர்வு ஏன் ஏற்படுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு பிடித்த நபர்களான அம்மாவோ அப்பாவோ ஹஸ்பண்டோ பிள்ளைகளோ மாமியார் மாமனார் நாத்தனார் உறவினர்கள் இப்படி யாராவது ஒருத்தர் வந்து ரொம்ப அட்டாச்மெண்ட்டாக இருப்பாங்க. அந்த அட்டாச்மெண்ட்டில் அவர்களுக்கு பிடித்த மாதிரி நாம் செய்வோம். ஆனால் அவர்களுக்கு அதில் விருப்பம் இருக்காது, ஆர்வம் இருக்காது. உங்களோட அன்பில் நீங்கள் கட்டாயப்படுத்தி செஞ்சு வைப்பீங்க, செய்ய தூண்டுவீங்க, அந்த செயல்பாட்டை நீங்கள் வாங்கிக்குவீங்க. இந்த சூழல் ஏற்படும் பொழுது, இதில் ஒரு பிரிவு ஏற்படும் பொழுது தான் உங்களுக்கு மன நெருக்கடியும் விரக்தி நிலையும் உங்களுக்கு ஏற்படுது. இந்த பிரிவானது ஒன்று பிரிஞ்சு போயிருக்கலாம், இல்லைன்னா இழப்பாக இருக்கலாம். இந்த மாதிரி எதிர்பாராத ஒன்று ஏற்படுறக்கு தான் ஏற்படுறப்ப தான் உங்கள் மனசு வந்து அதிகமாக ஒரு வேதனைப்படுது, மனசு இடிஞ்சு போயிடுது. இந்த சூழலில் ஏற்படுறதான் உங்களுக்கு மன பாதிப்பு. இந்த பாதிப்புலேருந்து நீங்கள் உங்களை ரெக்கவரி பண்ணிக்காத முடியாத போது தான் அது மன அழுத்தமாக மாறுது. இந்த மன அழுத்தம் தான் இது நீண்ட நாள் நீடிக்கும் பொழுது தான் உங்களுக்கு உடல் சார்ந்த பல வலி வேதனைகளை கொடுக்க ஆரம்பிச்சுது, மன ரீதியான பல பாதிப்புகளையும் உண்டாக்கிடுது. அது எப்படியெல்லாம் மன ரீதியான பாதிப்புகளும் அழுத்தங்களும் உண்டாக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுக்கு மற்ற பிடித்த நபர் யாராவது வந்து ஒருத்தர் அட்வைஸ் பண்ணால் கூட உங்களுக்கு கோபம் வரும். யாரு கூடயும் உங்களுக்கு பேச பிடிக்காது, தனிமையில் இருக்கிறது போல் உணர்வீங்க. எல்லாரும் உங்களை சுற்றிலும் இருப்பாங்க, ஆனால் நீங்கள் தனிமையில் இருக்கிற மாதிரியே இருக்கும். உங்களால் எந்த செயல் செய்யறக்கும் ஆர்வம் வராது. உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு கோபம் வரும், ஆத்திரம் வரும். ஏதாவது அந்த ஒரு சின்ன சின்ன பொருட்களை பார்த்தா கூட அந்த பொருள் வந்து அது இது எதுக்கு என் கண்ணு முன்னாடி இருக்குது அப்படின்னு சொல்லி தூக்கி வீசி உடச்சிருவீங்க. இந்த மாதிரி அளவுக்கு அதிகமான கோபங்கள் வரும், ஆத்திரங்கள் வரும். இந்த மாதிரி பாதிப்பு அடைஞ்சிருச்சு அப்படின்னா இவங்களால இயல்பான முறையில் இருக்க முடியாது. எதையுமே புரிந்து கொள்ளும் தன்மை ரொம்ப குறைவாயிரும். எதை சொன்னாலுமே அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க. நீங்கள் ஒன்று சொன்னீங்கன்னா அவங்க ஒரு அர்த்தம் எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கு ஆர்கியூமெண்ட் பண்ணுவாங்க, எடுத்தெறிஞ்சு பேசுவாங்க. ஏன் உங்களை அடிக்கிற அளவுக்கு, உங்களை துரத்தி விடுற அளவுக்கு கூட வந்துடுவாங்க. இயல்பாக அவங்க வாழ்க்கையை வாழ முடியாது. இதனால் என்ன ஆகும்னா அதிகமான எரிச்சல் ஊட்டக்கூடிய தன்மைகள் ஆயிரும், விரக்தி நிலைக்கு போயிடுவாங்க. இவங்களுக்கு வந்து தன்னைத்தானே அழித்து கொள்ளக்கூடிய செயல்பாடுகளும் செய்ய ஆரம்பித்துருவாங்க.
என்னால் எனக்கு ஏன் இப்படி ஒரு வாழ்க்கை அப்படின்னு சொல்லி மேலும் மேலும் மனவேதனைக்கு உள்ளே போயிட்டே இருப்பாங்க. இது அழுத்தப்பட்ட பிரச்சனையாகிறப்ப தான் மன அழுத்த நோயின்னு சொல்கிறோம். இந்த மன பாதிப்பு தான் மன ரீதியான பல பிரச்சனைகளை உண்டாக்குது. இது வந்து நீங்கள் வந்து சரி பண்ணாமல் விட்டுட்டீங்க, இல்லை இதுக்கான எந்தவித சிகிச்சையும் நீங்கள் எடுத்துக்கல, எல்லாரும் அட்வைஸ் கொடுக்குறோம், ஆறுதல் சொல்கிறோம், கூடவே இருக்கிறோம், எல்லா சப்போர்ட்டும் பண்ணுறோம், பொருளாதார சப்போர்ட் பண்ணுறோம், எங்கே வேணாலும் கூட்டிகிட்டு போகிறோம், எல்லாமே பண்ணுறோம், அவங்க இயல்பாக இருக்க முடியலன்னா இவங்களுக்கு கண்டிப்பாக உளவியல் சிகிச்சை தேவைங்கிறத புரிஞ்சுட்டு நீங்கள் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா அவங்கனால டைரெக்டாக எதையுமே எடுத்துக்க முடியாது. ஒரு சிலர் நூற்றில் ஒருத்தர் எனக்கு இது பிரச்சனை இருக்குது வேணும்னு வருவாங்க. தொண்ணூத்தொம்பது சதவீதம் எல்லாம் எனக்கு தெரியும், மடி மடி என்னை ஏன் டார்ச்சர் பண்ணுறீங்கன்ட்டு தான் போவாங்க. அப்போ இவர்களை புரிந்து கொண்டு இவர்களுடன் இருப்பவர்கள், இவர்களை பொறுப்பேற்றுக்கிறவங்கள வந்து இவங்களை கொஞ்சம் கொஞ்சமாக அதிலிருந்து வெளியில் கொண்டு வரப்போ உடல் சார்ந்த பல பாதிப்புகள் வராமல் இவங்க மனதில் ஏற்பட்ட பாதிப்பை கண்டறிந்து மாற்றியமைத்தால் இவர்களும் இயல்பாக அந்த வீட்டில் நடமாட முடியும், குற்ற உணர்வு இல்லாமல் இருக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இவங்களோட மன இயக்கத்தில் பார்த்தோம்னா மனவேதனை அதிகமாகிறப்போ இவங்க வந்து கடினமான வார்த்தைகள் பேசுவாங்க, கெட்ட வார்த்தைன்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள் பயன்படுத்துவாங்க, அதிகமான அன்பு இருக்கிறத மாதிரி மற்றவங்கக்கிட்ட காமிப்பாங்க. அந்த அன்பு வந்து மற்றவர்களுக்கு எரிச்சல் ஊட்டக்கூடியதாக இருக்கும். அக்கறைங்கிற பேரில் வந்து இதை செஞ்சே ஆகணும், இப்போவே வேணும், இப்போவே செய்யுன்னு சொல்லி உடன் இருப்பவர்களை டார்ச்சர் செய்து கொண்டே இருப்பாங்க. இதுதான் மன அழுத்தத்தோட அதிகபட்சமான உச்சகட்ட நிலையில் இவங்க மன அழுத்தம் அதிகமாயிருச்சுன்னு அர்த்தம். இதை புரிஞ்சுக்கிட்டு உடன் இருப்பவர்கள் இவர்களுக்கு சப்போர்ட் செய்யணும். இவங்க பார்த்தோம்னா எப்படி இன்னொரு வகையிலையும் இருப்பாங்க. சில நாட்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. இவங்க வந்து ஹை ப்ரில்லியண்ட்டாக இருப்பாங்க. ஒரு சோசியல் மீடியாவாகட்டும், இல்லை ஜென்ரல் நாலேஜில் ஆகட்டும், படிப்புலேயே ஆகட்டும் கோல்டு மெடலாக இருப்பாங்க. படிப்பில் வந்து நல்லா படிச்சிருப்பாங்க, நல்லா ஒரு போஸ்டிங்கில் இருக்கிற அளவுக்கு எல்லா தகுதிகளும் இருக்கும். எ நுணுக்கமாக பேசுவாங்க, அறிவோடு பேசுவாங்க. இவங்க பேசுகிறத பார்த்தோம்னா இவ்வளோ டேலண்ட் இருந்துட்டு ஏன் இவங்க இப்படி வீட்டுக்குள்ளே இருக்கிறாங்கன்னு மற்றவங்க கேட்குற அளவுக்கு இவங்களோட செயல்பாடுகள் இருக்கும். ஆனால் இவங்கனால அந்த செயலை செய்ய முடியாது. உதாரணத்துக்கு ஒரு பொழுதுபோக்குக்கு ஒரு டூர் போகிறீங்கன்னா கூட அந்த டூரில் வந்து எல்லா இடங்களையும் தெரிஞ்சிருப்பாங்க. அங்கே இருக்கிற சில ஹிஸ்ட்ரி பற்றி நல்லா டேலண்ட்டாக சொல்லுவாங்க. அதே மாதிரி இவங்க ஒரு கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கிறவங்களா இருந்தாங்கன்னா கம்ப்யூட்டரில் இருக்கிற அந்த நுணுக்கங்கள் எல்லாமே சொல்லுவாங்க. இவங்க ஜென்ரல் நாலேஜாக இருக்கிறாங்க, ஏன்னா ஜென்ரல் நாலேஜில் என்னென்ன ஸ்கி இது இருக்குதோ அது எல்லாமே அத்துப்படியாக சொல்லுவாங்க. ஆனால் ஒரு பிரச்சனை இவங்களுக்குள்ளே இத்துணூண்டு போயிடுச்சுன்னா அந்த வீடே ரெண்டாயிரும். எல்லாரும் கத்தி கதறி கூப்பாடு போடுற அளவுக்கு இவங்களோட மனநிலையில் பல நெருக்கடிகளை உண்டாக்கி இவங்க இயல்புக்கு மாற்றமாக உருவாக ஆரம்பிச்சிருவாங்க, இயல்புக்கு மாற்றமாக செயல்பட ஆரம்பிச்சிருவாங்க. இதுதான் மன அழுத்தத்தோட அதிகபட்சமான மன அழுத்தத்தில் இருக்கிறாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு கூட இருப்பவங்க வந்து இவங்களோட சப்போர்ட் பண்ணணும். அப்புறம் இவங்க குடும்பத்திலேயே இந்த மாதிரி சிக்கல் இருக்கிறப்ப சமூகத்தில் வந்து இணைந்து, சமூகங்கிறது அந்த ஸ்ட்ரீட்டாக இருக்கலாம், இல்லை ஊராக இருக்கலாம், அதில் கூட பெரிய சிக்கலாக இருப்பாங்க. ரிலேஷன்ஸ் வீட்டுக்கு போக மாட்டாங்க. அதையும் மீறி யாராவது கூட பேசுனாங்கன்னா ஏன் இப்படி சொன்னாங்க, ஏன் இப்படி சொன்னாங்கன்னு இவங்களுக்குள்ளேயே மனசுக்குள்ளே போராடுவாங்க. அப்போது யார் கூடயுமே இணைந்து பேச மாட்டாங்க. ஒரு நாளைக்கு பேசுவாங்க, ரெண்டாவது நாள் அவங்க கூட பேச மாட்டாங்க. ஏன்னா அவங்க அப்படி சொல்லிட்டாங்க, இப்படி சொல்லிட்டாங்க, இவங்களாம் வா வாழ்க்கைக்கு தேவையில்லை இப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரையுமே விலக்கி விலக்கி வைப்பாங்க. வெறுப்புக்கள் அதிகமாயிட்டே வரும். இயல்புக்கு மாற்றமாக இவங்க எல்லா வார்த்தைகளும் பயன்படுத்துவாங்க. யாரு கூடயுமே இணக்கமாக இவங்கனால ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு மேலே இருக்க முடியாது. அதிகபட்சம் ஒரு மாதம், அதுக்கு மேலே இவங்கனால இருக்க முடியாது. இது போன்று சமூக தொடர்புலையும் இவங்களுக்கு அதிகமான சிக்கல்களை இவங்க ஏற்படுத்திக்குவாங்க. இது எல்லாம் நினச்சிக்கிட்டு இவங்க வந்து வெளியில் போகிறக்கே சங்கடப்படுவாங்க, கூச்சப்படுவாங்க, வெக்கப்படுவாங்க. இவங்களுக்குள்ளே இருக்கிற தடை, நம்ம யாராவது வெளியில் போயிட்டா அன்னைக்கு அப்படி பேசுனாங்களே, இன்றைக்கி போனால் என்ன சொல்லுவாங்க, ஏது சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு இவங்க வீட்டுக்குள்ளேயே முடங்கிடுவாங்க. வீட்டு வாசப்படி விட்டு வெளியில் போகணுன்னா கூட அவங்க இருக்காங்களா இவங்க இருக்கிறாங்களா அப்படின்னு பார்த்துட்டு அழுங்காமல் ஓடி போய் ஒரு கார் இருந்தால் காரில் ஏறிக்குவாங்க. இல்லை யாரும் தெரியாத மாதிரி வேகமாக போயிட்டு வேகமாக வருவாங்க. எப்போ பாரு இவங்க மனசில் வந்து ஒரு சோக நிலை இருந்துகிட்டே இருக்கும், கவலையாக இருக்கிற மாதிரி இருக்கும், மனசு வந்து ஒரு நெருக்கடியில் இருக்கிற மாதிரி இருக்கும், ஒரு துக்கம் தொண்டை அடைக்குதுன்னு சொல்கிறோமில்ல, அந்த தொன் நெஞ்சு பகுதியில் வந்து ஒரு இறுக்கமான நிலையில் இருக்கும். இவங்க வந்து ஒரு முடக்கப்பட்டு, அதாவது முடக்கப்பட்டுன்னு தான் சொல்லணும். இவங்க ஒரு கடைக்கு போகிறதுனா கூட யாரும் இல்லாமல் டக்கு டக்குன்னு வேகமாக போயிட்டு வேகமாக வந்துடுவாங்க. இவங்களுக்கு யார் ஒரு சப்போர்ட் பண்ணுற மாதிரியோ, அதிகமாக இவங்கக்கிட்ட பேச்சு கொடுக்காத மாதிரியோ, இவங்களை இவங்களுக்கு தகுந்த மாதிரி பேசுகிறவங்ககிட்ட பேசுவாங்க. அதுவும் கொஞ்ச நாளைக்கு தான் இருக்கும், ஒரு ஒரு வாரம் பத்து நாள் தான் இருக்கும். அதுக்கு மேலே அவங்ககிட்டயும் சண்டை பிடிச்சிட்டு வந்துடுவாங்க. இதுதான் இவங்களோட மன இயக்கத்தில் இருக்கிற பாதிப்பு. இந்த மன இயக்கத்தில் இருக்கிற பாதிப்பு அடுத்தது இது தொடர்ந்துகிட்டே இருக்கிறப்ப தான் இவங்களுக்கு வந்து பசியின்மை இருக்குது. அதாவது ஒன்று அதிகமாக சாப்பிடுவாங்க, இல்லைன்னா சாப்பிடவே முடியாது இவங்களால. இவங்களுக்கு படுத்தா தூக்கம் வராது, நான் ஸ்டாப்பாக திங்க் பண்ணிகிட்டே இருப்பாங்க. தலைவலி தொடர்ந்து இவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். இது போன்று உடல் சார்ந்த பல பாதிப்புகளும் இவங்களுக்கு இருக்கும். அதுபோக இவங்க மனசுக்குள்ளே பல சொல்ல முடியாத ரகசியங்கள் இருக்கும். அதை வெளிப்படையாக இவங்களால சொல்லவும் முடியாது, சொன்னாலும் மற்றவங்கனால புரிஞ்சிக்க முடியாது. இதை வந்து யார்கிட்ட சொல்கிறது, சொன்னால் என்ன நினச்சிக்குவாங்கன்னு இவங்களுக்குள்ளேயே அதை பற்றி திங்க் பண்ணி திங்க் பண்ணி திங்க் பண்ணி பல வருடங்கள் அது அவங்க மனசுக்குள்ளே ஓடிட்டே இருக்கும். இந்த மன அழுத்தம் இவங்களுக்கு அதிகமாகிறப்ப தான் உடல் சார்ந்த பல பாதிப்புகளுக்கும் இவங்க மனசு தள்ளப்படுது. அப்போ உடல் சார்ந்து வந்துருச்சுன்னா இவங்களுக்கு எப்படி இருக்குன்னா, தொடர்ந்து தலைவலி இருக்கும், கேஸ்ட்ரிக் ஃபார்ம் ஆகும், அசிடிட்டி ப்ராப்ளம் இருக்கும், ஒரு சிலருக்கு ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்கும், ஒரு சிலருக்கு மந்த்லி பீரியட்ஸ் ப்ராப்ளம்னா அதிகமான மன உளைச்சல் ஏற்படும். இவங்கனால வீட்டு வேலைகள் செய்ய ஆர்வம் வராது, வீட்டு வேலை செய்ய முடியாது, இவங்க நினச்சாலும் செய்ய முடியாது. காலையில் நேரத்தில் எந்திரிக்கணும்னு நினைப்பாங்க, முடியாது. ஏன் இவங்க அன்றாட குளிக்கிற வேலைகள் கூட செய்ய முடியாது. சாப்பிட்றதுக்கு கூட யாராவது போட்டு கொண்டு வந்து கொடுத்தாங்கன்னா ஏதாவது சொல்லிடுவாங்கன்னு சொல்லி சாப்பிட்டுட்டு சண்டை பிடிப்பாங்க. மறைமுகமாக யாராவது ஒருத்தரை டார்ச்சர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு தேவையானது கூட யாரோ ஒருத்தர் வாங்கி இவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செய்யணும்னு சொல்லி ஆர்கியூமெண்ட் பண்ணுவாங்க. இவங்களோட வேலைகள் செய்யறதுக்கு இவங்களுக்கு பல தடைகள் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு தூக்கங்கிறது வரவே வராது, ரெஸ்ட்லெஸ்ஸாக இருப்பாங்க. எனக்கு யாருமே இல்லைன்னு அழுவாங்க எனக்கு அப்படின்னு சொல்லி இவங்களுக்குள்ளேயே இவங்க வேதனைப்பட்டுக்கிட்டு இவங்களுக்கு அது வெளிப்படையாக சொல்லவும் தெரியாது. அப்போ நாங்கள் இதைத்தான் சொல்கிறோம், சொல்லுவதும் சொல்லாததும். அப்போது இந்த சொல்லுவதும் சொல்லாததும் இவர்களோட அறிவு பாதையில் ஏற்பட்ட மனப்பதிவில் இவங்க மனசு இயங்குது. இதைத்தான் எங்கள் மைண்ட் செட் நாலேஜ் தெரப்பியில் அறிவே மனம் அப்படின்னு சொல்கிறோம். அறிவின் பாதையில் இது வரைக்கும் பதிவானது குற்ற உணர்வுக்கு எப்படி மாறுதுன்னு பார்க்குறோம். அந்த பதிவின் அடிப்படையில் இவங்க மனசும் உடலும் பாதிப்படையுது. அந்த குற்றம் என்ன நடந்ததுங்கிறது இவங்களுக்கு சொல்ல தெரியாது, சொன்னாலும் புரியாது. இவங்க இயல்பாக செஞ்சுருப்பாங்க, ஆனால் ஆப்போசிட்டில் பாதிப்படைஞ்சிருப்பாங்க. இவங்களுக்கு ஐயோ இப்படியெல்லாம் செஞ்சுட்டனேன்னு ஒரு உணர்வு இவங்களுக்குள்ளே ஓடிட்டே இருக்கும். அது வெளிப்படையாக இவங்களால சொல்லவும் முடியாது, சொல்லவும் தெரியாது. தொடர்ந்து இவங்களோட மனசில் வந்து பழைய நினைவுகள் வந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கும். எதிர்மறை எண்ணங்கள் அதிகமாக வரும். இவங்களால இயல்பாக இருக்க முடியாது. அப்போ இந்த போன்ற குற்ற உணர்வு பாதிப்பிலிருந்து விடுபட்டு இயல்பான வாழ்க்கை முறையை வாழ்வதற்கு தான் எங்களுடைய நிறுவனத்தில் எம்எஸ்கே லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷனில் வெல்னஸ் தெரப்பி என்கின்ற தெரப்பியூட்டிக்கை எம்எஸ்கே மைண்ட் செட் நாலேஜ் தெரப்பியில் கொடுத்து கொண்டு வருகின்றோம்.